காணும் பொங்கலையொட்டி கறிக்கடையில் குவிந்த பொதுமக்கள். தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றான பொங்கல் பண்டிகை நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் அனைவரின் வீடுகளிலும் அசைவ உணவுகள் செய்து மகிழ்ச்சியுடன் உண்பார்கள். இதற்காக அதிகாலை முதலே திருச்செந்தூர் பகுதியில் உள்ள கறிக்கடைகளில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். ஆட்டுக்கறி ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் கோழிக்கறி இருநூற்றி இருபது ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்காக திருச்செந்தூர் பஜார் பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள குமாரபுரம், ஜீவநகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் காலை முதலே இறைச்சி கடைகளில் இறைச்சி வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர்.